இடைக்காடர் புரட்டாசி திருவாதிரையில் பிறந்தார். கோனார் வகுப்பை சேர்ந்த இவர் அறுநூறு வருடங்கள் பதினெட்டு நாட்கள் வாழ்ந்து திருவண்ணாமலையில் சமாதியானார். போகரும் கருவூராரும் இவருடைய குருதேவர்கள். இவர் காயகல்பத்தில் பிரசித்தி பெற்றவர்.
குருதேவர்கள். இவர் காயகல்பத்தில் பிரசித்தி பெற்றவர். இந்த கோயில்களிலுள்ள நவகிரகங்களை திசைவாரியாகவும் ஒன்றும் கொன்று பார்த்து கொள்ளாத வகையிலும் அவற்றை மாற்றியமைத்தது இடைக்காடர் சித்தர்தான்.
அதற்கு முன்பு வரை நவம் மிருகங்கள் எல்லாம் வட்ட வடிவத்தில் ஒன்றையொன்று பார்த்து கொண்டபடி இருந்தன என்பது வழி வழியாக வந்த செய்தி. இவருடைய பாடல்களில் தாண்டவ கோனே என்ற சொற்கள் அடிக்கடி வருவது தனிச்சிறப்பு. இடைக்காடரின் ஜீவ சமாதிக்கு மேல்தான் அருணாசலேஸ்வர் லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இடைக்காடர் ஞான சூத்திரம் எழுபது, இடைக்காடர் கணித நூல் ஆகியவை இவர்.